ஹை ஃப்ரெண்ட்ஸ், தேனியில் சூப்பரான ஜாப்ஸ் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ வீடியோவில் வர டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். ஸோ பர்சனலாக செக் பண்ணிவிட்டு விருப்பம் இருக்குது அப்படின்றவங்க மூவ் பண்ணிக்கோங்க. Purna Vidya Bhavan Group of School தான் வாண்டட் இருக்குது. CBSE Matric அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பள்ளியில் ஆர்வமும் அர்ப்பணிப்பும் கொண்ட பணியாளர்கள் வந்துட்டு வாண்டட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். Teachers கேட்டிருக்காங்க காமனாக கிண்டர் கார்டனுக்கு, ப்ரைமரிக்கு, அப்பர் ப்ரைமரிக்கு, ஹையர் செகண்டரிக்குமே வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து பாடப்பிரிவுகளுக்கும் Teachers வேணும்னு சொல்லியிருக்காங்க. அட்டண்டருமே வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிலேட்டட் எக்ஸ்பீரியன்ஸ், அதே மாதிரி குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கணும். கற்பித்தல் மற்றும் கற்றலில் ஆர்வம் இருக்கணும். நல்லா உங்களுக்கு வந்துட்டு நாலேஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேல்ரி வந்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. Address, contact number, email ID எல்லாமே வந்துட்டு ஸ்க்ரீனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு தேனியில் இயங்கி வரும் நிறுவனத்துக்கு கீழ்கண்ட பணிக்கு ஆட்கள் தேவை சொல்லியிருக்காங்க. மார்க்கெட்டிங் துறையில் வாண்டட் இருக்குது. டிரைவர்ஸ் கேட்டிருக்காங்க கார் அண்ட் வேனுக்கு. விற்பனையாளர்கள் கேட்டிருக்காங்க பெண்கள். வரவேற்பாளர் கேட்டிருக்காங்க. கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க பெண்கள். ஆஃபீஸ் பாய் கேட்டிருக்காங்க. எலக்ட்ரிஷியன் கேட்டிருக்காங்க. செக்யூரிட்டி பணிக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. மார்க்கெட்டிங் துறைக்கு முன் அனுபவம் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஜாப் தேடுற உங்களோட ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட டிஸ்ட்ரிக்ட் என்ன, நீங்கள் என்ன மாதிரி ஜாப் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி ஜாப்ஸாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Thank you.